ஹாய் சொந்தங்களே, ஒரு அழகான இயற்கையான ஒரு இன்பமான காலை வணக்கம் எல்லாருக்கும். நல்லா இருக்கீங்களா? டீ சாப்பிட்டீங்களா? அன்றைக்கி த அன்றைக்கி ஒரு ஆறு மணிக்கு எந்திரிச்சேப்பா. எந்திரிச்சிட்டு இந்த நான் சொல்கிறது அப்படியே நான் என் சேலை ஒரு சேலையை அப்படியே அலசி போட்டேன். அலசி போட்டுட்டு அப்படியே என்ன பண்ணேன், சரி சமைச்சிருவோம். சமைச்சிட்டு அதுக்கப்புறம் பாத்திரம் கழுவணும். பாத்திரத்தை கழுவிட்டு வீடெல்லாம் கூட்டிட்டு எல்லா வேலையும் பார்த்துட்டு அப்படியே நம்ம வியாபாரத்துக்கு கிளம்பணும்னு சொல்லிட்டு, இன்று பொழுது நல்ல பொழுதாக விடியட்டும், இன்றைக்கி நைட்டு வரைக்கும் நல்ல பொழுதாகவே இருக்கணும் எல்லாருக்குமே அப்படின்னு சொல்லிட்டு சாமியை கும்பிட்டு ஆண்டவனை வேண்டிக்கிறேன். எப்படியாப்பட்டவங்களாக இருந்தாலும் ஒரு நேரம் மனசு கஷ்டமாக தான் இருக்குது. இருக்கட்டும், பரவாயில்லை. நம்ம ஒரு யூடியூப்பர், என்ன சொல்கிறது, எத்தனையோ பொது வலைத்தளத்தில் நல்லது கெட்டதெல்லாம் பார்க்குறோம். பார்த்துட்டு இப்படித்தான் வாழணும்னு இருக்குது, எப்படியும் வாழணும்னு இருக்குது, இப்படியும் வாழலாம் எப்படியும் வாழலாம்னு இருக்குது. நம்ம எந்த கேட்டகரியில் இருக்கணும்னா இப்படித்தான் வாழணும்னு வாழணும். அதை புரிஞ்சும் புரியாமலும் தெரிஞ்சும் தெரியாமலும் நாடகம் போட்டுக்கிட்டு நிறையா பேர் வாழ்கிறாங்க. நம்ம நல்லா சந்தோஷமாக பேசுவோம். எது எதுன்னு எது என்ன நடந்தாலும் பரவாயில்ல, நம்ம வேலையை நம்ம பார்ப்போம். சரிங்களா? நடக்கிறது நன்மைக்கு அப்படின்னு நினச்சிட்டு நம்ம வேலையை பார்ப்போம். சரிங்களா? நான் சொல்கிறேன் பாருங்கள், நான் என்னென்ன வேலை, நாய் வேறு குலைச்சிக்கிட்டே இருக்குங்க அந்த அந்த வீட்டு நாய். பாருங்கள் நான் என்னென்ன வேலை பார்க்குறேன்னு பாருங்கள். இவங்க தான் நமக்கு துணை. எங்கே கருவாடு விற்க போனாலும் சரி பார்த்துக்கோங்க. எனக்குள்ள என்னான்னு கேட்கக்கூட ஆள் கிடையாது. நான் என்ன நினச்சிக்கினேன், இடம் வாங்கினோம் நாகரிகமாக வாழ்ந்துக்கிடுவோம், கசமுசன்னு அங்கிட்டு மட்டும் இல்லாமல் அப்படின்னு சொல்லிட்டு வீடு வாங்கினோம், இடம் வாங்கினோம். அது வந்து தப்பாகி போச்சு. ஒரு ஒரு என்ன சொல்கிறது, ஒரு சேரிக்குள்ளே ஒரு ஆட்கள் நிறையா இருக்க இடத்துல இடம் வாங்கியிருந்தா நல்லது கெட்டது எல்லாமே பார்த்து வேடிக்கை பார்த்துருப்பாங்க.
வாங்கிட்டோம். சரி, நல்லதே நடக்கட்டும். பாருங்கள் வீடை பாருங்கள், அவ்வளோ வச்சுருக்கேன். அந்த அடுப்பு எரியவே மாட்டுது, எரியவே மாட்டுது, லைட்டாக தான் எரியுது. அவ்வளோ வச்சுருக்கேன். அரிசியை ஊற வச்சுருக்கேன், பருப்பு ஊற வச்சுருக்கேன். பாத்திரம் கழுவணும், சரிங்களா? அதெல்லாம் சுத்தம் பண்ணணும். சொந்தங்களே, யூடியூப் சார் கொஞ்சம் வீவர்ஸ் கொடுங்க சார். ஏதோ மாதம் மாதம் சம்பளம் வந்தால் நானும் ஏதோ நிம்மதியாக வாழ்வேல்ல. ம் ஒரு இதுவுமே இல்லையே சார். நானும் வீடியோ போட்டு போட்டு பார்க்குறேன், வீவர்ஸே தரமாட்டுறீங்க, எதுவுமே தரமாட்டுறீங்க. மக்களே, என் வீடியோ பாருங்கள் மக்களே. எனக்கு கமெண்ட் போடாட்டாலும் பரவாயில்ல மக்களே, லைக்கு கொடுங்க, என் வீடியோவுக்கு ஹாப்பி கொடுங்க. ஒரு ஒருத்தவங்களுக்கு நான் நிறையா பேர்த்துக்கு கொடுக்குறேன், ஹாப்பி கொடுக்குறேன். அவங்களுக்கெல்லாம் ஐம்பதாயிரம் இருபத்தஞ்சாயிரம் இந்த மாதிரி ஹாப்பி இருக்குது. ஆனால் என்னுடைய வீடியோவை பார்க்குறேன், ரெண்டாயிரத்தி முந்நூறுக்கு மேலே ஏறவே மாட்டுது. ஒன்றே ஒன்று தான் கொடுக்குறேன், நான் தான் கொடுக்குறேன், என்னன்னு தெரியல. இருந்தாலும் என் பேரன் பேத்தியை கொடுத்துருக்கீங்க. நிறையா பேர் வீடியோ பார்த்து ஹாப்பி கொடுக்க மாட்டுறாங்க. சரி, நான் போய் கருவாடு அந்த மாமி கேட்குது, கொண்டு போய் கொடுத்துட்டு வரவா? அந்த மாமி கருவாடு கொண்டுட்டு வாங்கன்னு சொல்கிறாங்க. அந்த எதுக்கு அங்கிட்டு இருக்காங்க அந்த மாமி, அவங்க கொண்டு போய் கொடுத்தோம்னா ம் கொண்டு வாங்கன்னு சொல்கிறாங்க. சரிங்களா? என் வீடியோவை முழுசாக பாருங்கப்பா, ஒரு ஹெல்ப்பாக இருக்கும் எனக்கு. என்ன சொல்கிறதுனே ஒன்றுமே புரியலைப்பா. அப்புறம்ப்பா என் வீடியோ கொஞ்சம் ஸ்லோவாக தான் இருக்குது, கொஞ்சம் பாருங்கள். சந்தோஷமாக பேசலாம். நீங்கள் சொன்ன மாதிரி விடியும் பொழுது நல்ல பொழுதாக விடியட்டும் அப்படின்னு சாமியை கும்பிட்டு படுங்கன்னு சொன்னீங்க. நல்லா தூங்கினேன், மாத்திரை போட்டேன், தூங்கினேன். தூங்கிட்டு அதுக்கப்புறம் எந்திரிச்சு எல்லா வேலையும் முடிச்சுப்பா. முடிச்சுட்டு அந்த மாமி கருவாடு கேட்டாங்கன்னு சொன்னேன்ல, அந்த மாமி வந்து நான் சுற்றி போக முடியல, அவங்க வந்துட்டாங்க வீட்டுக்கு. வந்து கருவாடு கொடுங்கன்னு சொல்லிட்டு நல்லபடியாக ஒரு நூறு கிராம் தான். நெய் மீன் வந்து நூற்றம்பது ரூபாப்பா. நெய் மீன் ரெண்டாயிரரூவா போடுறாங்க எல்லா இடத்துலையும். நான் வந்து மண்டே மண்டை வெட்டிடுவாங்க, இந்த மொத்தமாக வாங்குறோம்ல, அந்த வாங்கிட்டு அந்த மண்டையெல்லாம் வெட்டி மண்டை போயிடும், வால் பக்கம் போயிடும், குடல் போயிடும். அப்போ ஒரு கிலோவில் வெட்டினோம்னா இரநூறு கிராம் கூட போயிடும், எண்ணூறு தான் இருக்கும். ரெண்டாயிரரூவான்னு கொடுத்தா காசு கிடைக்கும், லாபம் வரும் நிறையா. ஆனால் நம்ம கடையில் விற்கிற விலைக்கே நம்ம விற்றோம்டா நம்ம அங்கேயே போய் வாங்கிக்கலாம் அப்படின்னு நினச்சிருவாங்க. அதனால தான் அதிரடி ஆஃபர், ஐம்பது ரூபா குறைப்பு. நம்ம மதுரை மக்களுக்கு வந்து நல்லா கருவாடு துண்டு வந்து எண்ணெயில் போட்டோம்னா கரைஞ்சிடணும். கரைஞ்சி அந்த வெங்காயம் அந்த பச்சை மிளகாயோட மிக்ஸ் ஆகி சாப்பிட்டா தான் மதுரை மக்களுக்கு பிடிக்குது. இன்னும் வெளியே உள்ளவங்களுக்கு எப்படி எவ்வளோன்னு தெரில. ஆனால் சென்னைக்காரங்கள் வந்து உடையாத நெய் மீன் கேட்குறாங்க, அனுப்பிச்சி விட்டேன். அதுக்கப்புறம் பார்த்தா இங்கிட்டு நம்ம வாழ வந்தான் வாழ வந்தான் உடையாத கருவாடு தான் வாங்கினார். அவங்களுக்கு அதுதான் பிடிக்கும் போல். குழம்புல போட்டோம்னா அது கரையாது, கரையாமல் எடுத்து சாப்பிட்லாம். அந்த துண்டு பீஸை அப்படியே வெந்து அந்த வாடை மட்டும் இருக்கும், அதை எடுத்து சாப்பிட்லாம், அந்த மாதிரி இருக்கும். நம்ம என்ன சொல்கிறது, நம்ம சாப்பிட்றது வந்து நம்ம இப்போ சா இப்போ நம்ம சாப்பிட்றோம், ஒரு ஒரு மாதிரி பிடிக்காத மாதிரி சாப்பிட்டோம்டா உடம்புக்கு வயிற்று வயிறு நிறையாது, சாப்பிட்ட மாதிரி நிம்மதி இருக்காது. அப்போ நம்ம எதை விரும்புகிறோமோ நம்ம மனசுக்கு அதை தான் சாப்பிட முடியும். அது மாதிரி மதுரை மக்கள் குலைவான கருவாடு தான் கேட்குறாங்க. காலையிலே கொடுத்து விட்டேன். நம்ம வாழ வந்தான், நம்ம அமிர்த சிங்கம், கமலா கமலாக்கா கமலாக்காவுக்கும் கண்ணகிக்கும் நேற்று அனுப்பிச்சி விட்டேன். ஒரு ஐநூறுரூவா ஐநூறுரூவாய்க்கு தப்பா வாங்கியிருக்காங்க அவங்க. ஒரு ஆறு வகை கருவாடு ஒரு நாளைக்கு ஒன்று வைக்கிற மாதிரி போட்டு அனுப்பிச்சி விட்ருக்கேன். ஒரு கிலோ ஒரு ஒரு கிலோவும் நூறும் ஒரு கிலோவும் நூறுமா இருந்துச்சு, அனுப்பிச்சி விட்டேன். கண்ணகி ரொம்ப ரொம்ப நன்றி. என்கிட்ட கமலாக்கா ரொம்ப ரொம்ப நன்றி. இன்னும் என் பேரன் பிள்ளையெல்லாம் கருவாடு வாங்கியிருக்கீங்க. அப்புறம் எங்கள் வீட்டை சுற்றிலும் எல்லா பேர்த்துக்குமே கொடுத்துருக்கேன் கருவாடு. ஒரு ஒரு வீட்லேயே போய் கேட்டோம்னா வாடிக்கை கஸ்டமராக கிடச்சிருவாங்க அந்த ஆண்டவரோட கிருபையால். அப்போ நம்ம எப்படி பொருள் கொடுக்கணும், அவங்க கேட்குற பொருள் அவங்க நிம்மதியாக சாப்பிட்ற மாதிரி கொடுக்கணும். அதனால் ஒரு ஒருத்தருக்காக கொடுத்துக்கிட்டு இருக்கேப்பா. அப்புறம் கோரிப்பாளையத்தில் வந்து கோரிப்பாளையத்துலேயும் எல்லா பேருக்குமே அந்த குலைவான கருவாடு தான் கேட்குறாங்க. கொடுத்துருக்கேன், வாங்கியிருக்காங்க. அங்கே வந்து வார வாரம் உள்ளே போனோம்னா எல்லா பேருமே வாங்கிக்கிடுவாங்க. அதுதான் நம்ம காசு குறைவாக இருக்குன்னு சொல்லிட்டு குறைவாக இருக்குது, இதுவும் நெய் மீன் தானே அப்படின்னு சொல்லிட்டு நம்ம வாங்கினோம்னா அந்த கருவாடு மதுரையில் பிடிக்கலை. நல்லா பொரிச்சா குழையணும், அப்படியே த தண்ணியாக கரைஞ்சிடணும். அந்த மாதிரி கருவாடு தான் என்னிடம் இருக்கிறது. கரையிற கருவாடு வேணும்னாலும் வாங்கிக்கோங்க, கரையாத கருவாடு வேணும்னாலும் வாங்கிக்கோங்க. என்கிட்ட கேட்டு ஃபோன் அடித்து. அப்புறமேட்டுக்கு வந்து இன்னும் கரையாத கருவாடு இங்கிட்டு இன்னொருத்தவங்க இந்த அங்கிட்டு நாங்கள் அங்கிட்டு குடியிருந்தோம், அந்த வீட்டு பக்கம் இருக்கவங்க அனிதான்ற பிள்ளை நேற்று வாங்குச்சு. அவங்க ஒருக்கு வாங்கினாங்க. அப்புறம் அவனை எதுக்க ஒரு கிறிஸ்டின் பிள்ளை. ஒரு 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 வியாபாரம் பார்க்குறோம்னா எல்லார்ட்டையும் எல்லோரும் வாங்கிட மாட்டாங்க. நம்பிக்கையாக இவங்க யார், இவங்க எங்கே இருக்காங்க, இவங்க எப்படி கேரக்டரு, இதெல்லாம் புரிஞ்சுக்கிட்டு தான் பொருள் வாங்குவாங்க. நம்ம வியாபாரம் எப்படின்னு சொன்னால் கொடுத்துருவேன். உங்களுக்கு பிடிக்கலையா என்கிட்ட மாற்றிக்கங்க, உங்களுக்கு என்ன கருவாடு வேணுமோ அதை நான் மாற்றி தரேன். ஓ கொடுத்துட்டோம் வாங்கிட்டோம் அதனால் மாற்ற முடியாது, அவ்வளவுதான், நீ திண்டே தான் ஆகணும், நீ கீழே போடுவியோ மேலே போடுவியோ எனக்கு தெரியாது. அந்த மாதிரி நான் இல்லைப்பா. எங்கே கருவாடு கொடுத்தாலும் சரி, உங்களுக்கு பிடிக்காட்டினா என்கிட்ட கொடுத்துருங்கக்கா, நான் எனக்கு விற்க நிறையா இடம் இருக்குக்கா. விரும்புகிற விரும்புகிறவங்க இருக்காங்க. இப்போ உங்களுக்கு ஒரு பொருள் பிடிக்கும், உங்களுக்கு ஒரு பொருள் பிடிக்கும். எனக்கு வந்து நெத்திலி தான் பிடிக்கும் ரொம்ப. அப்புறம் நெய் மீன் கருவாடு எப்பயாவது பொரிப்பேன். அந்த மாதிரி மனசுக்கு எது பிடிக்குதோ அதை வாங்கி சாப்பிடுங்கப்பான்ட்டு நேற்று ஒருத்தவங்களுக்கு வந்து இது குழம்பு கருவாடு ஒரு கருவாடு அதை அவங்களுக்கு மாற்றிட்டு நம்ம இதை கொடுத்தேன். நான் கொடுத்தேன், எங்கே இருக்கானோ திருக்கா கொடுத்தேன். திருக்கையை காணும். இந்த பாருங்க, நேற்று மாற்றிட்டு திருக்க கொடுத்தேப்பா. சூப்பரான திருக்கப்பா. ஆர்டர் பண்ணுங்கள். குழந்தை பெற்ற தாய்மார்கள் யாராக இருந்தாலும் சரி என்கிட்ட ஆர்டர் பண்ணுங்கள். காரா கருவாடு, க திருக்க கருவாடு இதெல்லாம் நான் உங்களுக்கு கொரியர் பண்ணி விட்றேன். மிஸ் பண்ணாதீங்க. என் வீடியோ முழுசாக பாருங்கள். கொஞ்சம் கொஞ்சம் மனசு இதாகத்தான் பேசியிருக்கேன். என் வீடியோ ஃபுல்லாக பாருங்கள். நன்றி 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 நன்றி. என்கிட்ட கருவாடை ஆர்டர் பண்ணி வாங்குங்க.
உங்களுக்கு பொரிக்கிற கருவாடு, குழம்பு கருவாடு, எல்லா கருவாடும் ஒரு ஆயிரம் ரூபாய்க்கு போட்டு விடுங்கன்னா போட்டு விடுவேன். இல்லை எனக்கு திருக்க கருவாடு மட்டும் வேணும், வாழைக்கருவாடு துண்டு வேணும், நெய் மீன் கரையிற கருவாடு வேணும், நெய் மீன் கரையாத துண்டு வேணும் அப்படின்னு சொன்னால் ஒரிஜினலாக, உண்மையாக, நேர்மையாக, நியாயமாக என்னிடம் பொருள் இருக்கிறது. ராமேஸ்வரத்து கருவாடு உங்களுக்கு நான் உங்களுக்கு தரேன். நீங்கள் எனக்கு சப்போர்ட் பண்ணுங்கள். அந்த அண்ணன் கொண்டு வந்து கொண்டு வந்து கொடுக்குறாரு. எனக்கு ராமேஸ்வரத்துக்கு நேராக போகணுன்னு ஒரு ஆசை, போகணும், போயிட்டு வரணும். உங்களுக்கு ராமேஸ்வரத்துக்கு போயிட்டு நான் வீடியோ போடுறேன். கொஞ்சம் ரிலீஃப் ஆகிக்கிறேன். ராமேஸ்வரத்துக்கு போய் கருவாடு வாங்க போகணும், சரிங்களா? அவங்க கொண்டு வந்து தராங்க, இல்லைன்ட்டு இல்லை. ரொம்ப நாள் ஆச்சு நான் ராமேஸ்வரத்துக்கு போய் போய் நேரடியாக வாங்கிட்டு வரணும். அவங்களுக்கு ஃபோன் அடிச்சிருக்கேன், ரெடி பண்ணிவிட்டு உங்களுக்கு கால் பண்ணுறேம்மா வாங்கன்னு இருக்காங்க. போகணும். சரியா மக்களே? என் வீடியோ முழுசாக பாருங்கள் மக்களே. எனக்கு ஆறாயிரம் சப்ஸ்கிரைபர் இருக்கீங்க. என் வீடியோ பாருங்கள். நீங்கள் கமெண்ட் போடாட்டாலும் பரவாயில்ல, லைக் போட்டு விடுங்க, சரிங்களா? Thank you. எதுவும் தப்பாக பேசியிருந்தேன்னா மன்னிச்சிருங்க யாராக இருந்தாலும்.